வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. 2025 மே மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. அனைவருக்கும் தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள். உழைப்பே உயர்வு என்ற வாசகத்தோடு இதோ வானிலை அறிக்கை. இன்று மே மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமை இலங்கையை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் புத்தளம், தலைமன்னார், சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு இந்த கடற்கரை ஓரங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது அதிகாலை நேரங்களில். இன்று வெயில் வந்த பிறகு இன்று இலங்கை படிப்படியாக இன்று முதல் இலங்கையில் படிப்படியாக மழையின் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. இன்று மதியத்துக்கு பிறகு கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்னபுரி, மேலும் ஹாலி, கோட்டை இந்த இடங்களுக்கு லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் கனமழை என்பது பதுளை, பனாமா, அம்பாறை, மட்டக்களப்பு, தம்புள்ளை, திரிகோணமலை இந்த இடங்களுக்கு ஆங்கங்கே அங்கங்கே மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கும் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வவுனியா, அனுராதபுரம், தலைமன்னார், புத்தளம், கிளிநொச்சி இந்த இடங்களை பொறுத்தவரை லேசான முதல் மிதமான மழை ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு இன்று இரவு நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பரப்பில் சற்று அதிகரித்து திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி சற்று அதிகரித்து ஒரு சில இடங்களில் கனமழையாகவும் ஒரு சில இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும், மேற்குள்ள மாகாணங்கள் மத்திய மாகாணங்களுக்கு லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும், வவுனியா, அனுராதபுரம் அதற்கு வடக்குள்ள பகுதியில் ஒரு சில இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை மே மாதம் 2ஆம் தேதியும் திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கு ஒரு சில இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்குள்ள மாகாணங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே சற்று மழையின் தீவிரம் குறைந்து காணப்படும் ஆங்காங்கே ஆங்காங்கே தெற்குள்ள மாகாணங்களுக்கு. மேலும் மே மாதம் 3, 4, 5 தேதி வரை இலங்கையில் சற்று மழையின் தீவிரம் குறைந்திருந்தாலும் 5ஆம் தேதி சற்று வடக்குள்ள மாகாணங்களுக்கும் பரப்பில் கூடுதலான இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் 5ஆம் தேதி தெற்குள்ள மாகாணங்களுக்கும் மிதமான மழை ஒரு இரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் 6ஆம் தேதி, 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, 9ஆம் தேதி வரை இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் மே மாதம் 10ஆம் தேதியிலிருந்து மழையின் தீவிரம் மீண்டும் படிப்படியாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே 11, 12, 13 தேதிகளில் மேற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு மாகாணங்களை முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் தென்மேற்கு காற்று. இதன் காரணமாக மேற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி மேலும் வடக்கு பகுதியும் முற்றிலுமாக ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் இலங்கையை பொறுத்தவரை படிப்படியாக மழையின் தீவிரம் குறைந்து மே மே மாதம் 5ஆம் தேதியிலிருந்து மீண்டும் படிப்படியாக மழை அதிகரித்து மே 10ஆம் தேதியிலிருந்து மீண்டும் மழையின் தீவிரம் குறைந்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இப்போதைக்கு தலைமன்னார், புத்தளம், யாழ்ப்பாணம் இந்த இடங்களுக்கு மாலை நேரங்கள் காற்றின் வேகம் இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் உள் மாகாணங்களுக்கும் தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. அதிலும் மே 10ஆம் தேதிக்கு பிறகு இலங்கையில் காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தரைக்காற்று 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், இலங்கைக்கு தெற்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் வரும் நாட்கள் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போதைக்கு இலங்கைக்கு தெற்கு பகுதி விட்டு விட்டு காற்றின் வேகம் 35 முதல் 45 கிலோமீட்டராக இருந்தாலும் இடையிடையே 50 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க மன்னார் வளைகுடா, இலங்கைக்கு தெற்கு பகுதி உள்ள இடங்களுக்கும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் என்பதால் மீனவர்களுக்கு சற்று அச்சுறுத்தலாக இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் மே 9ஆம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் 24 மணி நேர காற்றாக கூடுதலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மே 9ஆம் தேதிக்கு பிறகு மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.